எதிரான, இஸ்லாத்துக்கு எதிரான கட்டுக்கதைகள் இருக்கிறது என்று நம்ம பகிரங்கமாக பிரச்சாரம் செய்கிறோம். இதை தப்லீக் ஜமாத் சார்ந்தவர்கள் நம்முடைய விமர்சனத்தை கேட்கத்தான் செய்யறாங்க. கேட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னு சொன்னா, இன்றைக்கு அந்த தாலீம் தொகுப்பிலே சில ஓல்ட்ரேஷன்களை பண்ணிருக்கிறாங்க. சில இந்த மாதிரி சில கதைகள் எல்லாம் தூக்கிட்டு தாலீம் தொகுப்பை புதுசாக வெளியிட்டு இருக்கிறாங்க. அதே போல பள்ளிவாசல்ல இப்ப தாலீம்களை வாசிக்காம அதை குறைச்சு கொண்டு வேற வேற புத்தகங்களை வாசிங்க என்று சொல்லியும் மக்களுக்கு வலியுறுத்தி கொண்டிருக்கிறாங்க. அப்ப இந்த அளவுக்கு காரணம் என்ன? இந்த தாலீம்ல வந்து இவ்வளவு விட்டுக்கட்டின செய்திகள் இருக்குன்றத உணர்ந்துதான் இருக்கிறாங்க. நான் கேட்கிறேன், இவங்க வந்து பகிரங்கமா சொன்னாங்களா? தாலீம்ல இவ்வளவு காலம் வரைக்கும் நாங்க இதை பள்ளிவாசல்ல வாசிச்சு கொண்டிருந்தோம், இதுல நிறைய குர்ஆனுக்கு மாற்றமான ஹதீஸுக்கு மாற்றமான கட்டு கதைகள் எல்லாம் இருக்குது, இனிமே இதை யாரும் வாசிக்காதீங்கன்னு சொல்லி பகிரங்கமாக சொன்னாங்களா? யாருமே பகிரங்கமா சொல்லல. ஆனா இன்றைக்கும் பள்ளிவாசல்கள்ல வந்து இதை படிக்காம வேற வேற விஷயங்களை படிச்சு கொண்டுதான் இருக்கிறாங்க. அப்ப எதற்காக சொல்றேன்னா, இவங்க யாருமே பகிரங்கமா மன்னிப்பு கேட்கறது இல்ல. நம்மிடத்துல ஒரு தவறு வந்தா மட்டும் PJ மன்னிப்பு கேட்டாரா, பகிரங்கமா மன்னிப்பு கேட்டாரா என்று சொல்லி நம்மை விமர்சனம் செய்யறாங்க. அப்ப நம்மை பொறுத்த மட்டும் நாங்க பகிரங்கமா மன்னிப்பு கேட்க தயாரா தான் இருக்கிறோம். இதே கேள்வியை PJ யாராவது கேள்வி பதில் நிகழ்ச்சியில நேரடியாக கேட்டீங்கன்னா அவரே தெளிவுபடுத்துறதுக்கு தயாராக இருக்கிறாரு. அப்ப இப்படிப்பட்ட மனநிலையில தான் இந்த தௌஹீத் ஜமாத் இருக்குதே தவிர, தவறு சுட்டிக்காட்டப்பட்டால் நாங்க திருத்திக் கொள்ள மாட்டோம், நம்முடைய தவறை நம்ம மாற்றிக்கொள்ள மாட்டோம் என்ற நிலைப்பாட்டில் வந்து இந்த ஜமாத்துல எந்த தாய்களும் கிடையாது. அப்ப இதை மக்களுக்கு நாங்க தெளிவுபடுத்துறதுக்கு ஆசைப்படுகிறோம். அது மாத்திரம் இல்லாமல் நம்ம என்ன மக்களுக்கு சொல்ல ஆசைப்படுகிறோம் என்று சொன்னால், இது போன்ற நம்முடைய வீடியோக்களை நிறைய நீங்க பாருங்க. நிறைய நீங்க நம்முடைய வீடியோக்களை பார்த்து இது போன்ற தவறுகள் இருக்கும் என்று சொன்னா நீங்க எங்களுக்கு சுட்டி காட்டுங்க, நாங்க திருத்திக் கொள்றதுக்கு ரெடியாக இருக்கிறோம். எங்களுக்கு அது நல்லதா இருக்கும். நாங்க ஏற்கனவே வீடியோக்களை வந்து ப்ரூஃப் பாக்குறதுக்கு ஒருத்தரை வைத்திருந்தாலும் அது எங்களுக்கு இன்னும் ஃபில்டராக இன்னும் தவறுகள் இருக்கும். அவருக்கும் மனிதன் என்ற அடிப்படையில சில தவறுகள் ஏற்படும். அப்ப அதை மீறி வரக்கூடிய செய்திகளை நீங்க பார்த்து எங்களுக்கு சுட்டி காட்டினீங்கன்னு சொன்னா அதை நாங்க திருத்திக் கொள்வோம். எங்களுடைய கொள்கையும் உங்களுக்கு புரியும். எங்களுடைய தூய்மையான கொள்கையை நீங்க எங்களுடைய வீடியோக்களை பார்க்கும்போது புரிந்து கொள்வீர்கள். தவறுகளை அழகிய முறையில சுட்டி காட்டுங்க, நாங்க அதை இன்னும் திருத்தம் செய்து இன்னும் பியூராக நம்முடைய சிடி வீடியோக்கள் வந்து மக்கள் மத்தியில சென்றடைவதற்கு இது ஒரு மிகப்பெரிய உதவியாக இருக்கும் என்ற தகவலையும் கூறி, இந்த மாதிரி செய்திகளை மக்கள் மத்தியில பரப்புவதனால வந்து எந்தவித நன்மையும் ஏற்பட போறதில்லை, நம்முடைய மக்கள் தெளிவாகத்தான் இருக்கிறார் என்ற தகவலையும் கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிருதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.